தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சி. இப்போ அந்த நடவு நட்டிருக்க வயலை பார்க்கும்போதே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. விவசாயம் வந்து இன்னும் இந்த பெரிய ஒரு கஷ்டமான தொழில் தான். விவசாயத்தை விடாமல் இன்றைக்கும் இருக்காங்க. இப்போ ரோடு சைடெல்லாம் பிளாட்டு போட்டுடுறாங்க. இருந்தால் கூட சாலையோரங்களில் இது அந்த பசுமையாக இருக்கிறது. இங்கே வந்து உழுது, முதல்ல இந்த புழுதி கலப்பை போட்டு உழுது, அதுக்கு கூலி கொடுத்து, அப்புறம் வந்து தண்ணி விட்டு அதை உழுது, அதில் களையெல்லாம் எடுத்து விதை விட்டு விதையெல்லாம் வாங்கி ஆள் வச்சு கூலி பத்தி போட்டு விடுறது விட்டு சில இது முடியாமல் தண்ணி இல்லாமல் டைரெக்டாக விதைச்சிட்றாங்க. இப்படியெல்லாம் முடிஞ்சு அது அப்புறம் பூச்சி மருந்து அடித்து அதை வந்து நெல்மணியாக ஆக்கி, கண்மணியாட்டம் நெல்மணியாக ஆக்கி அதை கொண்டு சொசைட்டியில் போடும்போது பார்த்திங்கன்னா அது அவங்க போட்ட நெல் எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு வாரம் ஆகிடுது. மழை நேரம் அது நேரத்தில் மாட்டின்னுதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விவசாய தொழிலுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட, நானும் ஒரு விவசாயியாக அதை கேட்டுக்கிறேன். விவசாயிங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுக்கணும். தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சியை வழியாக அவங்களுக்கு வந்து பயிர் போட்டு சொசைட்டியில் போட்டு காசு எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு மனசில் பாரமாக தான் இருக்கும் விவசாயிகளுக்கு. இது பெரிய விவசாயம் சின்ன விவசாயம், டிராக்டர் கூலிலேருந்து இப்போல்லாம் அறுப்புக்கெல்லாம் கூட ஆள் கிடைக்க மாட்டேங்கிறது. எல்லாமே மிஷின்ஸு, மிஷினரிஸை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் விவசாயிகள் அமோகமாக இருக்கணும். ஏன்னா விவசாயி நல்லா இருந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும். சோத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும். யானை கட்டி இது யானை கட்டி மணல் அடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போர் எடுத்த சோழ மன்னன். அப்பேற்பட்ட சோழ நாட்டில் இருக்கிறவங்க நிறைய ரோடு சைடு பிளாட்டு போடுறாங்க. ஏன்னா விவசாயத்தை பண்ண முடியாமல் போடுறாங்க. பெரிய வீடியோவாக இருந்தாலும் மனப்புண்ணுதலுக்கு நான் சொல்கிறேன். எல்லாரும் ஒத்துழைக்கணும். விவசாயத்துக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். லோனெல்லாம் மத்திய அரசு, மாநில அரசு எல்லாமே கொடுக்கணும். அவளுக்கு கொடுத்தா தான் நம்ம நல்ல நலமோட வளமோட இருக்கலாம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர்னு தான் சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். நன்றி. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுங்கோ.